ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் thadisakthi. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா
அடம் பிடிக்கிறிய நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம தென்பொதிகை புயல் டீம்ல இருந்து இன்னைக்கு மொத மொதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விழாக்கு போக போறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி. நம்ம குமரி கண்டத்துக்கு நம்ம போக போறோம். வாங்க, கார்ல தான் போக போறோம். வாங்க போவோம்.
ஏதோ ஏகம் எழுதே ஆஹா ஆழம் தருதே தாய் போல் வாழும் கணமே ஆரோ பாடுதே ஆரோ ஆரீராரி.
One hour later.
சன்னு வா, டீ குடிச்சிட்டு வருவோம்.
ஆ போம்பா.
மாப்பிள வா, டீ குடிச்சிட்டு வருவோம்.
ஆ டீ குடிக்க போ.
சன்னு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு டீ போதும்பா.
மாப்பிள உனக்கு என்ன வேணும்?
ஆமா பால்.
என்ன சன்னு பால்குடி மறவாத பச்சை பிள்ளையெல்லாம் ட்ரிப்பு கூட்டு வந்து வச்சுக்கிட்டு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பைசா விட்டாரா?
நம்ம பாருன்னா போன ஸ்பீட்ல அப்படியே வந்துருவான் பாருன்னா.
வருஷம் மறந்து வீட்டுல வச்சுட்டேன்.
என்னைக்கு எடுத்துட்டு வந்து என்னைக்கு வச்சுட்டு வர்றதுக்கு?
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
என்ன போய் கொடுத்துட்டு வா.
Five hours later.
இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி ட்ரிப்ல நமக்கு முத வந்த சோதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மள டோல்கேட்ல பிடிச்சு போட்டாங்க.
ஆஹா, ஆஹா,
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஃபாஸ்டாக்ல ரீசார்ஜ் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஆனா அவங்க ரீசார்ஜ் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆஹா,
ஆனா அமௌண்ட் கட்டணும்னு கேட்டா அமௌண்ட் வந்து அதிகமா சொல்றாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதனால நாங்க என்ன பண்ணோம்னா, வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு பசங்க எல்லாம் ரொம்ப டயர்டா இருக்காங்க, அதனால அவங்கள ரெஸ்ட் எடுக்க போட்டாச்சு. இங்க பாருங்க, நம்ம பசங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இவர்தான் கிச்சா, அவரு சஞ்சு. நல்லா ஜாலியா பாட்டு நல்ல பாட்டா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம சின்ன என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, ட்ரிப்பு வர சொன்னா வெட்ட வழியில வாரங்கள்ல படுத்து உறங்கிட்டு இருக்காரு. என்னத்த சொல்ல,
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
இப்படிதாங்க போகுது, என்ன பண்ணனே தெரியலங்க. நாங்க இன்னைக்கு இங்கதான் நினைக்கிறேன். சரி, நாங்க எப்படியாவது கன்னியாகுமரி போய் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா?
Three hours later.
நம்ம டோல்கேட்டை தாண்டி ஒரு வழியா கன்னியாகுமரி வந்து சேர்ந்தாச்சு. இப்போ ம மணியை பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணி. வண்டியை விட்டு இறங்குனதுமே நம்ம கிச்சா ஒரே டீ குடிக்கணும், வயிறு பசின்னு ஒரே அலப்பறை பண்ணிட்டாப்ல.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இறங்கி ஆளுக்கு ஒரு டீ ரெண்டு சமோசா சாப்பிட்டு திருப்தியா வந்து நம்ம திருவள்ளுவர் தாத்தாவை பார்க்க வந்தாச்சு. எவ்வளவு கம்பீரமா நிக்காருன்னு பாத்துக்கோங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
அடுத்த நம்ம சூரிய உதயத்துக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வரும்
வரும், வரும்போது வரும்
வரும், ஆனா வராது.
இப்பவே கண்ணை கட்டுது.
சூரியனை பாரு சந்திரனை பாரு தூங்கிட்டு இருக்கணும், எழுப்பிட்டு வந்து கொலையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷாம வீட்டுல படுத்திருந்தா நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிருப்பேன். சூரியனையும் காணும் சந்திரனையும் காணும்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா
No, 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 no.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
A few minutes later.
Hi friends, இன்னும் சன்ரைஸ் வரல, நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. மணி வேற ஆறரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணன்னு தெரியல. இன்னைக்கு ஏமாந்துருவோம்னு நினைக்கிறேன். நூற்றம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்ததுக்கு நீ சன்ரைஸை பார்க்க முடியாம போயிரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். எல்லா மக்களும் கத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு ஏமாந்து தான் போறோம் எல்லாருமே. ஒரு வழி
ஒரு வழி ரெண்டு வழி மூணு வழி
ஆளு குறுக்க வந்துட்டு நீங்க வேற.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சூரியனை பார்த்தாச்சு. நாங்களும் பார்க்க முடியுமா முடியாதான்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஒரு வழியா ஆறரையை தாண்டி சூரியன் வெளியே வந்துட்டு பாருங்க. சூரிய உதயத்தை பார்க்க முடியல, ஆனா சூரியனை பார்த்துட்டோம்.
இது என்ன இது?
சரியா, வாங்க இதை முடிச்சுட்டு வயிறு பசி பயங்கரமா இருக்கு, போய் சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்க, கன்னியாகுமரி வந்து இன்னைக்கு நல்லா ஜாலியா சுத்தி பார்த்தாச்சு. பாருங்க, சன்ரைஸ் பார்க்க கூட்டம் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. நாங்க எதிர்பார்த்ததை விட நல்ல கூட்டம் அதிகமாவே இருக்கு. பாருங்க, இன்னும் மக்கள் கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஆமா, நாங்க ஒரு வழியா சூரியனை பார்த்துட்டு பையா கிளம்பியாச்சு. ஆமா, கா காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் உள்ள வந்து திருவள்ளுவரை பார்த்துட்டு, ஆமா திருவள்ளுவர் நாங்க வரையில இருட்டா இருந்துச்சு, ஒண்ணுமே தெரியல. இப்ப நல்லா வெளிச்சத்துக்கு நல்லா தெளிவா தெரியுதாரு. அப்படியே நம்ம திருவள்ளுவரை காட்டு. விட்டுட்டு சுத்தாத ஆளையும் சேர்த்து சுத்துப்பா. ஆஹ் அப்படியே சுத்தி இப்ப இப்ப சுத்தி சுத்தி வர்றதுக்கு தான் பாட்டு எடுக்காங்க. அந்த பாட்டு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
முன்னால நான் வர, பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர எனக்கு உன்னை பிடிக்குது. பொல்லாத நேரமெல்லாம் இல்லாம போயிடுச்சு, சொல்லாம சேர்த்து வச்ச கனவுகள் பலிக்குது.
பேக் இருக்கு பக்கத்துல, அடுத்து சங்கெல்லாம் நிறைய இருக்கு. இருக்கு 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 இருந்துகிட்டே இருக்கு.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க காலையில வரையில அஞ்சு மணி இருந்துச்சு, அஞ்சு மணி ஆயிருந்துச்சு. நாங்க வரையில எந்த கடையுமே திறக்கல. இப்போ பாருங்க, கடையெல்லாம் திறந்து எவ்வளவு ஜெகஜோதியா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. நாங்க வரையில இருந்த கூட்டத்துல இருந்து இப்போ மூணு மடங்கு பெரிய இருக்கு கூட்டம் பாருங்க. நியூஸ்லயும் நிறைய பேர் வந்து நியூஸ் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, காலையில இருட்டா இருக்கையில எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்னு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நான் வாங்கும் மூச்சு காணாத வேண்டும் வாவா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுதே. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுதே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுதே.
A few minutes later.
Kanyakumari சன்ரைஸை பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் சுற்றி பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வருஷம் பழமை வாய்ந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்து மேலே தான் நிற்கும். இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இயற்கை அழகு கொஞ்சம் கூடிய அளவுக்கு பச்சை பசேர்னு இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் இங்கே வரலனா கட்டாயம் ஒரு முறை வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து நம்ம மக்கள் நாயகர் ராமராஜன் நடித்த சீரியோரும் காலையில கூட இதில் வச்சு ஒரு சாங் எடுத்திருப்பாங்க. மிக அற்புதமான இடம், மிஸ் பண்ணாம கட்டாயம் வாங்க. கன்னியாகுமரியில இருந்து ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு. நீங்க கட்டாயம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா ஒரு தடவை இங்க வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. அந்த காலத்துல அவ்வளோ ஒரு அற்புதமா நம்ம காமராஜர் ஐயா இதுக்கு பிளான் போட்டு கட்டியிருக்காரு. ஓகேவா?
மிஸ் பண்ணாம வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமும் செம்மையா சுத்தி பார்த்தாச்சு. எல்லாரும் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே செம ஹாப்பி. நல்லா சுத்தி பார்த்தோம். அவ்வளவுதான், பசங்க எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க. நம்ம அவ்வளவுதான், அப்படியே பொடி நடியா ஊரை பார்த்து கிளம்ப வேண்டியதான். இதோட நம்ம விழாக்கு முடியுது. சரியா?
இது நம்ம தாடி சக்தியின் தென்பொதிகை புயல் டீம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.